காவியம் பாடவா காதலே. ரோசா பக்கா. என்ன ஷில்பா? ரோசா பக்கா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம பச்சை கிளிக்கு ஒரு குட்டி கிளி வரப்போகுது. என்ன சொல்ற ஷில்பா? வீட்ல கிளி வாங்கி வளர்க்க போறாளாமா? எக்கா அது இல்ல, பச்சை கிளி மாசமா இருக்காளாம். அப்படியா? சந்தோஷமான விஷயமாச்சே. ஆமா, இது உனக்கு எப்படி தெரியும்? என்கிட்ட கூட சொல்லவே இல்லையே. பச்சை கிளி வீட்ல போய் பார்த்துட்டு வந்தியோ? இல்லக்கா, நான் என்ன அவள போய் பார்க்கல. எனக்கே அந்த சாந்தி தான்க்கா சொன்னா. அப்படியா? அப்ப நீ என்ன போய் பார்க்கலையோ? இல்லக்கா, சாந்தி தான் வந்து சொன்னா. அவ சொன்ன உண்மையா இருக்குமா பொய்யா இருக்குமான்னு தெரியலையே. எக்கா, சாந்திக்கு நம்ம பச்சை கிளியோட மாமியார் தான் சொன்னாப்ல, அதனால உண்மையாதான்க்கா இருக்கும்னு நினைக்கேன். நான் கூட பச்சை கிளிக்கு நம்ம வயசாச்சே, என்ன பிள்ளை பிறக்கலையேன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். நிறைய தடவை அவகிட்ட கூட டாக்டரை போய் பாருமா பாருமான்னு சொல்லியிருக்கேன். ஆனா இப்ப மாசமா இருக்கான்னு கேள்விப்பட்ட உடனே சந்தோஷமா இருக்குக்கா. ஆமா, சந்தோஷம் தானே. ரொம்ப லேட்டா கல்யாணம் பண்ணிக்கிட்டா, இப்ப மாசமா இருக்கான்னு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு ஷில்பா. ரோசா பக்கா, நம்ம பச்சை கிளிய போய் பார்த்துட்டு வருவோம் வாரியலா? இப்பவே வா. வெறுங்கைய வீசிட்டு எப்படி போவே? மாசமா இருக்கவள பார்க்க போற, ஏதாவது அவளுக்கு பிடிச்சது வாங்கிட்டு போய் கொடுக்கணும்ல. எக்கா, அவ வெளிய வாங்கி திங்கிறத விட வீட்டு பொருளுக்கு தான் ஆசைப்படுவா. வீட்டுல சுடிய முறுக்கு, பணியாரம், சீடை, அதிரசம்னா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும்க்கா. அந்த மாதிரி நம்மளே ஏதாவது செஞ்சு எடுத்துட்டு போவோமா? செஞ்சு எடுத்துட்டு போலாம் ஷில்பா, அதுக்கு நேரம் ஆகுமே. நேரம் ஆனா என்னக்கா, அவளுக்கு பிடிச்சதை செஞ்சு எடுத்துட்டு போவோம். வீட்டுல செஞ்சதுன்னா அவள ஆசைப்பட்டு சாப்பிடுவா பத்தியலா. பழங்கள் என்ன அவிய மாமியார் புருஷனை வாங்கி போட மாட்டாவ்ல. நம்ம இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு எடுத்துட்டு போவோம்க்கா. ஷில்பா, பச்சரிசி வேற இல்ல, ரேஷன் கடையில போடவே இல்ல இந்த மாசம். கடையில போய் தான் வாங்க வேண்டியிருக்கு. அதனால கடைக்கு போயிட்டு வந்து செய்யணும் நேரம் ஆகுமே. ஏக்கா, என்கிட்ட பச்சை அரிசி இருக்குக்கா, நான் எடுத்துட்டு வந்து தாரேன். அப்படியா? சரி, அப்படின்னா நீ அரிசி மட்டும் எடுத்துட்டு வா, மத்த பொருள் எல்லாம் என்கிட்ட இருக்கதான் செய்து, நான் போட்டு செய்ய. ஏக்கா, என்னக்கா செஞ்சு எடுத்துட்டு போலாம்? குழி பணியாரம் செய்யுமா ஷில்பா? ஏக்கா, கொஞ்சம் முறுக்கும் சேர்த்து செய்யுங்கக்கா. இனிப்பு பிடிச்சா இனிப்பு சாப்பிடட்டும், இனிப்பு பிடிக்கலன்னா முறுக்கு சாப்பிடட்டும். ஆ சரி ஷில்பா, செய்வோம். எவ்வளவு நல்ல விஷயத்தை கேள்விப்பட்டிருக்கோம். பச்சை கிளிக்கு நம்ம செய்யாம வேற யார் செய்வா? நீ போய் பச்சரிசி எடுத்துட்டு வா, மத்ததெல்லாம் நான் பார்த்து எடுத்து வைக்கேன். அரிசி ஊற வச்சு மிஷின்ல அரைச்சிட்டு வந்துருவோம். வந்த உடனே கடை கண்ணு செஞ்சு எடுத்துட்டு போய் பார்க்க போவோம். ஆ சரிக்கா. ஷில்பா, எதுக்கு ஓடி போற? பாத்து போ. பச்சை கிளி மாசமா இருக்கலாமே, கேட்ட உடனே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி, சாப்பிடியாலோ சாப்பிடலையோ, நம்மளால முடிஞ்சதை செஞ்சு எடுத்துட்டு போய் கொடுப்போம்.
கோமரியலா, ஏட்டி கோமரியலா, என்னதான் பண்ணுவாளுவளோ தெரியல. உள்ளே போய் உட்கார்ந்து ஆட்ட முட்டை தான் முடியாளுவே. ஏ கோமரியலா, என்னத்தே எது கூப்பிட்டிய?
ஏ தேய், முதல்ல இந்த குமரியலா குமரியலான்னு கூப்பிடியா நிறுத்துங்க தேய். கேட்கவே பிடிக்கல, கோவம் கோவமா வருது. மருமவளே மருமவளேன்னு கூப்பிட்டா எவ்வளவு நல்லா இருக்கும்.
எனக்கும் அப்படி கூப்பிட்டா நல்லா இருக்கும்னு தான் தோணுது. ஆனா உங்களுக்கு காது கேட்கணும்ல. காதுல ஈயத்த காய்ச்சி ஊத்துன மாதிரி உள்ள கிடக்குறியே. மருமகன்னு கூப்பிட்டாலும் கேட்க மாட்டேங்கி, நான் பேர சொல்லி கூப்பிட்டாலும் உங்களுக்கு கேட்க மாட்டேங்கி. இப்படி கூப்பிட்டாதானே உங்களுக்கு காதுல உழுது.
அது வந்து தே, நீங்க நாங்க வந்ததுல இருந்து இப்படியே கூப்பிட்டு கூப்பிட்டு பழகி போச்சா, அதனால தான் இப்படி கூப்பிட்ட உடனே டக்குன்னு காதுல வந்து உழுது. என்னை நீங்க என்னையில இருந்து மருமகளே மருமகளேன்னு கூப்பிடுங்க. என்னைய மூத்த மருமகளே மூத்த மருமகளேன்னு கூப்பிடுங்க. சரோஜாவை இளைய மருமகளே இளைய மருமகளேன்னு கூப்பிடுங்க.
வேண்டாம், சின்ன மருமகளேன்னு கூப்பிடுங்க. இது மட்டும் போதுமா? வந்த பிறகு கால்ல விழுந்து உங்களுக்கு மரியாதைலாம் கொடுக்கணுமா?
ஏத்தேய், நாங்க தான் உங்க காலில் விழுந்து விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும் தேய். எல்லாத்தையும் மாத்தி மாத்தி தலைகீழ பேசுறிய.
ஆமா, என் கால்ல தானே விழுந்து கிடக்குறீங்க நீங்க ரெண்டு பேரும். எப்பயோ உன் கல்யாண நாள் அன்னைக்கு கால்ல விழுந்தது. அதுக்கு பிறகு ஒரு நாள் விழுந்து நான் பார்க்கல. இந்த மாதிரி வாழ்க்கையில ஒரு நாள் கால்ல விழுந்த மாதிரி எனக்கு ஞாபகத்துல இல்ல. வாழ்க்கையில யார் கால்ல விழுந்து கிடக்க கூடாதுன்னு எங்க அம்மா சொல்லியிருக்கா தேய். ஆமா, காலையே விழுந்து கிடங்கன்னு நாங்க சொன்னோம். மூத்தவ இந்த வீட்டுல பெரிய மனுஷி, உனக்கு மாமியாரும் உன் புருஷனை பெத்தவ. என் கால்ல விழுந்து ஒரு ஆசீர்வாதம் வாங்க கூடாதாக்கா? அப்படி என்ன கௌரவம் குறைஞ்சிரும் உங்களுக்கு?
ஏத்தேய், நான் இப்ப கூட விழுவே தே, ஆனா நீங்க பத்து லட்ச ரூபா தருவீங்களா சொல்லுங்க. இப்பவே விழுந்துறியே தேய்.
உனக்கு பத்து லட்சம் தந்துதான் நீ கால்ல விழுவானா? அப்படி ஒரு உழுவலையே உழாண்டா. போய் அந்த கிணத்துல உழு.
ஏத்தேய், நான் மாசமா இருக்கே தேய். நீங்க திருந்திட்டேன்னு கேள்விப்பட்டேன், ஒண்ணுமே திருந்தின மாதிரி இல்லையே.
நான் திருந்துறதுக்கு என்ன இருக்கு கோமரி? நான் என்ன தப்பு செஞ்ச திரும்பியதுக்கு? முதல்ல நீ இந்த கோமரியை திருந்துங்க, அதுக்கு பிறகு மத்தவங்கள பத்தி பேசுங்க.
ஏத்தேய், நாங்க திருந்ததுக்கு என்னத்தே இருக்குது? நாங்க ஏற்கனவே நல்ல மருமகளா தானே இருக்கோம்.
நல்ல மருமவாங்கிறது மாமியார் தூங்கி முழிக்கிறதுக்கு முன்னாடியே வீட்டுல முழிக்கணும். மாமியார் சொல்லாமலே எல்லா வேலையும் செய்யணும். மாமனாரையும் மாமியாரையும் பெத்த தாய் தகப்பன் மாதிரி பாத்துக்கிடணும். முதல்ல பெரியவிய பேச்சுக்கு ஏத்து பேசாம இருக்கணும். நாங்கெல்லாம் அந்த காலத்துல எங்க மாமனார் மாமியார் கிட்ட அப்படிதான் இருந்தோம்.
தனி கொடுத்தனம் பேட்டியேன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா, நாங்க தனி குடித்தனம் போனோம்னு கேள்விப்பட்டிருப்ப. என் மாமியாரும் எனக்கு சோறு போடாம எங்களை தனியா வச்சுச்சு. அப்படி இருந்தாலும் நாங்க எங்க மாமனார் மாமியார தெய்வமா தான் மதிச்சோம். ஒரு வேலை சொன்னா தட்டாம செஞ்சு கொடுப்போம். நான் தான் தனியா போயிட்டேனே, எதுக்கு இங்க வந்து வேலை செய்யணும்னு ஒரு நாள் சொன்னது கிடையாது. அவ்வளவு வேலையை நான் தான் பார்ப்பேன். பிள்ளைகளையும் ஒத்தையில பார்த்துக்கிட்டு, இந்த வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு, அந்த வீட்டு வேலையும் நானே பாத்துருவேன். அப்படி இருந்தாலும் என் மாமியார் ஒரு வாய் சோறு எனக்கு ஒழுங்கா போடாது. வீட்டுல கஞ்சியும் தண்ணியும் குடிச்சிட்டா வாழ்ந்திருக்கோம். உங்களால நான் அப்படியே வச்சிருக்கேன். சோறு தண்ணி திங்காதங்கன்னு எனக்கே நான் சொல்லியிருப்பேனா? இல்ல திங்க சோத்தை என்னைக்காவது பிடுங்கி இருக்கேனா? என்னைய பொல்லாதவங்க, நான் திருந்ததுக்கு இப்ப என்ன இருக்கு? நீங்களும் திருந்ததுக்காக நாலு வார்த்தை கோவத்துல சொல்லுவேன், அவ்வளவுதான். உங்களால கண்ணே மணியன்னு மடியில போட்டு தாளாட்டுனா மட்டும் எல்லாத்தையும் செஞ்சிருவீங்களாமா?
சரி தே, இப்ப எது கூப்பிட்டு இதெல்லாம் சொல்லுக்கா?
உங்கள்ட்ட பேசினாலே எதுக்கு கூப்பிட்டேங்கிறதே மறந்து தொலைஞ்சிருது. இன்னைக்கு விருந்துக்கு போப் போறேன், சீக்கிரம் கிளம்புங்க.
ஏத்தே விருந்துக்கா? யார் வீட்டுக்கு?
அது ராசாத்தி வந்து கூப்பிட்டுட்டு போனாலும் அவ வீட்டுக்கு தான் விருந்துக்கு போக போறோம், போன்லாம் போட்டு சொல்லியாச்சு. உங்க மாமனாரும் புருஷன்களும் என்ன கொஞ்ச நேரத்துல வந்துருவாவே. அவிய வந்த உடனே புறப்பட்டு நம்ம போக வேண்டியதுதான். சீக்கிரமா போய் ரெண்டு பேரும் சேலை கட்டி ரெடி ஆகுங்க.
ஆ சேலையா?
பிறகு நைட்டி ஏதாவது போட்டுட்டு வரீங்களா?
இல்லத்தே, இந்த ட்ரெஸ் தான் எங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும் நடக்கக்கு வாங்கக்கு. சேலை கட்டினா தட்டி தட்டி விழுந்துருவான், அதுக்கு தான் பாக்கேன்.
ஒரு நாள் கட்டிட்டு மூஞ்சி குப்புறவே உளு பரவாயில்ல.
ஏத்தே நான் மாசமா இருக்கேன் தே, அடிக்கடி உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கு.
ஆனா உன இத சொல்லிருக்கோம் மாதிரி. வாங்க, சீக்கிரம் கிளம்பி வாங்க, விருந்துக்கு போறோம்.
ஏத்தே அவிய வீட்டுக்கு விருந்து கூப்பிடுறீங்களே, ஏதாவது செஞ்சுட்டாங்கன்னா என்ன பண்றது?
ஏய் கோமரி, அவளே செய்யறதுக்கு தான் கூப்பிடியா?
ஆ செய்யறக்கா? ஐயோ அப்படின்னா நான் வரல, சரோஜா மட்டும் கூட்டிட்டு போங்க.
இல்ல தேய், நானும் வரல. கோமரியலா செய்யறதுன்னா உங்களால என்ன கொள்ளையா போறா? உங்களுக்கு விருந்து சாப்பாடு செஞ்சு போட்டு நல்லா பாத்துக்க போறான்னு சொன்னேன். உடனே ரெண்டு பேரும் வாரத்துக்கு பூமிக்கெல்லாம் குதிக்கிறியே. ஏ பெரிய கோமரி, அவ திருந்திட்டேன்னு சொன்னால என்ன நீங்கள் நம்பலன்னா என்ன அர்த்தம்?
அது வந்து தே அவியல நாங்க என்ன நம்பவே இல்லைன்னு அர்த்தம்.
ரொம்ப நல்லா இருக்குன்னு பேசியது. வேணும்னா நீ விருந்துக்கு வா, நான் முதல்ல சாப்பிட்டு காட்டியே, அதுக்கு பிறகு நீ உட்கார்ந்து தின்னு. அவ்வளவு சந்தேகமா இருந்துச்சுன்னா.
ஏத்தே நீங்க என்ன மாசமாவா இருக்கியே, சும்மா தானே இருக்கியே? நான் மாசமா இருக்கேன் தே, அதனால தான் பயமா இருக்கேன், பிள்ளைக்கு ஏதாவது ஆயிருமோ நீ.
உனக்காக நான் இந்த வயசுக்கு மேல பிள்ளை உண்டாயிட்டு தெரிய முடியாது. என்னைய வச்சு செக் பண்ண போறா. இங்க பாரு கோமரி, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவிய ரெண்டு பேரும் திருந்திட்டாவே. வாரதுக்கு இஷ்டம் இருந்தா வா, இல்லைன்னா இங்க பழைய கஞ்சி கிடக்கு, அதை மூணு வேளைக்கு குடிச்சிட்டு கடை. நாங்க ரெண்டு நாள் கழிச்சு தான் வருவோம்.
ஏத்தே
உன் அம்மா வீடு பக்கத்துல தானே இருக்கு, அங்க போய் சாப்பிட்டுக்க. நாங்க எல்லாரும் விருந்துக்கு போக தான் போறோம். ஏய் சின்ன கோமரி, நீ வாரியா இல்லையா? ஆ நான் வாரேன் தேய். உனக்கு கூட கொஞ்சமாவது அறிவு இருக்கு, இந்த மூத்ததுக்கு ஒண்ணும் இல்ல. கறி, மீன், நண்டு, எறா, அது இதுன்னு என்னென்னவோ செஞ்சு வச்சிருப்பா. மாசமா இருக்க பிள்ளை நல்லா ஆசைப்பட்டு சாப்பிடுவாளேன்னு நினைச்சேன். வரமாட்டாளாம்ல, வரமாட்டா. இங்கே கடந்து கஞ்சி குடிக்கட்டும்.
ஏத்தே உண்மையிலே நண்டு யாராச்சும் ஒரு ஆளா இருக்குமா தே?
அது மட்டும் இல்ல, என்ன என்னென்னவோ செய்ய போறேன்னு சொன்ன. காலையில நாங்க வாரோம் உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டா. அதனால அங்க விதவிதமா சாப்பாடு ரெடி ஆயிருக்கும்.
ஏத்தே நீங்க இவ்வளவு சொல்றதுனால அப்ப நானும் வரேன் தேய். ஏதாவது ஆச்சுன்னா நீங்க பக்கத்துல தானே இருப்பிய, பாத்துடுங்க தேய். தோ ஒரு நிமிஷத்துல ரெடி ஆகி வந்துரு.
போ கோமரி, பிள்ளையவே ரெடி பண்ணி சீக்கிரம் கூட்டிட்டு வா. ஆ சரி தேய். ரெண்டு ரெண்டு காசுக்கு வராது.
ஏத்தே ரெடி ஆயிட்டே தே, வாங்க போலாம்.
சேலை எங்க கோமரி?
அது பீரோல இருக்கு தே, இப்படியே போலாம் வாங்க.
உங்களெல்லாம் திருத்தவே முடியாது. பச்சைக்கிளி பச்சைக்கிளி ஏ பச்சைக்கிளி, வாருங்கள் வாருங்கள். ஷில்பா, ரோஜாப்பூ, வாருங்கள். எப்படி இருக்கிறீர்கள்? ஏ பச்சைக்கிளி, நாங்க எல்லா விஷயத்தையும் கேள்விப்பட்டு தான் வந்திருக்கோம். எங்க கிட்டயே சொல்லாம இருந்துட்ட பத்தியா? என்ன சொல்கிறாய் ஷில்பா? என்ன விஷயத்தை கேள்விப்பட்டாய்? சாந்தி சொன்னா நீ மாசமா இருக்கியாமே, உன் மாமியார் தான் சொன்னாங்களா? சொல்லிவிட்டாரா? நானே சர்ப்ரைஸாக சொல்லலாம் என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். அதற்குள் விஷயத்தை கேள்விப்பட்டு விட்டீர்களா? ஆமா பச்சைக்கிளி, எல்லா விஷயமும் எங்களுக்கும் தெரியும். பச்சைக்கிளி விஷயத்தை கேள்விப்பட்ட ரொம்ப சந்தோஷம். பச்சைக்கிளி, உனக்காக முறுக்கு பணியாரெல்லாம் சுட்டு எடுத்துட்டு வந்தோம். அதான் கொஞ்சம் நேரம் ஆயிட்டு. அப்படியா, எனக்காகவா? இப்பொழுதுதான் ஏதாவது திங்கணும் போல தோன்றியது, அதற்குள் எடுத்து வந்து விட்டீர்கள். இந்த பச்சைக்கிளி சாப்பிடு. ம், thanks ரோஜா பூ. இருவரும் அமருங்கள், காபி எடுத்துக்கொண்டு வருகிறேன். அதெல்லாம் இருக்கட்டும் பச்சைக்கிளி, நீ எதுக்கு வேலை பார்த்துட்டு கிடக்க? ஏ பச்சைக்கிளி, வாழ்த்துக்கள். Thanks Shilpa. இருவரும் அமருங்கள். இந்த பச்சைக்கிளி. ஆம், thanks Shilpa. நல்லா சாப்பிடு, பிள்ளைய பத்திரமா பாத்துக்கிடணும் சரியா? ஏய் ஷில்பா, வயித்துக்குள் தானே அது கிடக்கிறது, எப்படி பத்திரமாக பார்த்துக் கொள்வது? பச்சைக்கிளி பத்திரமா பாத்துக்கணும், நீ உன் உடம்ப நல்லா பாத்துக்கிடணும். அப்பதானே உன் பிள்ளை வயித்துக்குள்ள நல்லா இருக்கும். நேர நேரத்துக்கு நல்லா சாப்பிடு, நல்லா ரெஸ்ட் எடு, ஒரு மூணு மாசம் வேலை செய்யாத. ம் சரி ரோஜாப்பூ. இருவரும் அமருங்கள், பேசிக்கொண்டே இருப்போம்.